எல்லாருக்கும் வணக்கம் நான் சொல்லணுமா நானே பேசிட்டுமா இல்லை நீங்கள் கேட்க போகிறீங்க முதல்ல நீங்கள் பேசுங்க சார் அதுக்கப்புறமா ஏதாவது நான் கேட்குறேன் சார் ப்ளீஸ் த ஸ்டேஜ் இஸ் யோர்ஸ் தேங்க் யூ ஃபர்ஸ்ட்லி ஐட் லைக் டு தேங்க் பிரேம் சார் ஃபார் ரைட்டிங் சச் அ பியூட்டிஃபுல் ஸ்டோரி இவ்வளோ ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதி என்கிட்ட என்னை வந்து என்னை நினச்சி எங்கிட்ட நான் நடிக்க முடியும்னு நினச்சி என்கிட்ட வந்து என்னை அப்ரோச் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்காக ரொம்ப நன்றி அண்ட் இது ஒரு ரொம்ப ஒரு அழகான கதை என் வாழ்க்கையில் நடந்த கதை அதை நான் வந்து இப்போது இப்போ சொல்ல முடியாது டெஃபினட்டாக நான் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி விவரமாக பேசுகிறேன் பட் என்னை ரொம்ப பாதித்து இன்னும் பாதிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம் நேற்று அங்கே ஒரு இடத்துக்கு போனோம் சார் ஷூட்டிங்க்கு நேற்று ஈவினிங் ப்ரமோஷனுக்கு அப்போ கார்த்திகிட்ட திருப்பி இருந்தேன் அந்த விஷயத்த எனக்கு அது நான் அப்புறம் பேசுகிறேன் இந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பேசுகிறேன் இப்போ நான் அந்த கதையை சொல்ல முடியாது அதே மாதிரி டூடி சூர்யா ஜோ ராஜ்சேகர் அண்ட் இந்த என்டையர் ப்ரொடக்ஷன் டீம் அவங்க வந்து இந்த கதையை எடுத்து பண்ணதுக்காக அண்ட் ஆல்சோ டு ஹாவ் எக்ஸிக்யூட்டட் இட் ஸோ வெல் அண்ட் என்னோடய ஒர்க் பண்ண தேவதர்ஷினி என்ஜாயிட் ஒர்க்கிங் வித் யூ என் காலேஜில் பார்த்தேன்னு சொன்னீங்க எத்திராஜா எத்ரா அண்ட் ஸ்ரீ திவ்யா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஒர்க்கிங் அண்ட் ஒர்க் பண்ண எல்லாரோடையும் ராஜ்கிரிண் சார் அண்ட் மற்ற நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களாம் எங்கே இல்லை பட் என்ஜாயிட் ஒர்க்கிங் அண்ட் யாரையும் மறந்துட்டேன் நடிச்சவங்க என் கூட நடிச்சவங்க யாரும் மறந்துட்டேன் கார்த்திக் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன் என்ன சொல்கிறது இதில் ஒரு படத்தில் மட்டும் இல்லை ஐ திங்க் அவுட் சைட் த ஃபிலிம் ஒரு வெரி ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்கும் நான் நம்புகிறேன் அடிக்கடி தொல்லை பண்ணிகிட்டே இருப்பார் ஆனால் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக இவர் வந்து என்ன சொல்கிறது ஒரு கூட பிறக்காத அண்ணா கண்டிப்பாக அண்ட் ஆஃப்கோர்ஸ் பிரேம் சாரோட டிரெக்ஷன் டீம் அண்ட் மகேஷ் சார் உங்களோட டீம் டிஓபி டீம் எல்லாருமே ஐ திங்க் வி ஆல் என்ஜாய்ட் ஒர்க்கிங் டுகெதர் ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம் அதுதான் அந்த படத்தோட மூடாகவும் இருந்துச்சு ஸோ தேங்க்யூ வெரி மச் அண்ட் சக்தி சார் நீங்கள் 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 கோயம்புத்தூர்லேயும் பேசுனீங்க உங்களை அந்த படம் எவ்வளோ பாதிச்சிருக்கு பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குன்றது எனக்கு எங்களால் உணர முடியுது அதே மாதிரி டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் எல்லா ஆடியன்ஸ்க்கும் அதே மாதிரி ஒரு ஒரு எமோஷனல் கனெக்ட் வரணும்னு நான் வரும்னு நான் நம்புகிறேன் அண்ட் வரணும்னு வேண்டிக்கணும் தேங்க்யூ இப்போ நான் வரலாம் சார் அதாவது இப்போ பஸ்லலாம் போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு சீட்டில் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் சிங்கிளாக பக்கத்தில் யாராவது வந்து வந்து உட்காருவாங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க ஆமாம் அப்புறம் எந்த ஊருக்கு போகிறீங்க அந்த சார் நீங்க வந்துடுமா என்ன சாப்பிட்டீங்க நெக்ஸ்ட் எப்போ நிறுத்துவாங்கன்னு ஏதாவது கேட்டிருப்பாங்க இப்போ எதுக்கு நீ என்கிட்ட இவ்வளவு பேசுற அப்படிங்கற மாதிரி ஒரு லுக் ஒண்ணு கூட வந்திருமா அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லா வந்து இருந்தது தொல்லை பண்ணிட்டே இருக்க மாதிரி ஏதாவது ஏதாவது ஒண்ணு இருக்கு ஏன் நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரியே ஒரு லுக் இருக்கு உங்களுக்கு ஆர்டி சார் வந்து அந்த மாதிரி அது ரொம்ப க்யூட்டா இருந்தது பாக்க ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் எப்படி சார் அதே மாதிரி தானா

நான் சொன்னதுக்காக ஏதாவது சொல்லுவார் ரிலெட்டிவ் மேடல் வந்து நல்ல விஷயமா சொல்லியிருப்பார் எந்த பத்தி ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணோம் அதான் ஒன்று சொல்லுவேன் என்றதுக்காக சொல்லணும் இப்போவே டிஸ்ப்ளே மாதிரி போட்டிங்க நீங்கள் எனக்கு தெரியாது ஓகே அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள்லாம் வந்துருக்காது சார் நான் எதாவது இந்த மாதிரி ரொம்ப படித்து எப்படி நச்சப்பட்டீங்களா ஆக்சுவலா அந்த டீசர்ல வர விஷயம் தான் படம் இல்லை அந்த டீசரில் வர அந்த சீக்குவென்ஸஸ் அது டீசர் அது வந்து ஒரு ஒரு போர்ஷன் தான் இன்னும் நிறையா டெப்த் இருக்குது ஃபிலிமுக்கு ஓகே அண்டு அது மட்டும் இவர் இரிடேட் பண்ணுறது மட்டும் இல்லை எங்களுக்கு அவ்வளோ தான் சார் காமிச்சாங்க அதனால் அதை நாங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டோம் அண்ட் அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க ரசிக்கிற மாதிரி இருந்தது அது ஒரு வெள்ளந்தியான ஒரு குணம் ஒரு பிள்ளை நல்ல பிள்ளை எங்களுக்கு தெரியும் எங்கள் பிள்ளையை பற்றி அந்த மாதிரி தான் அண்ட் நீங்க வந்து அதாவது நாங்க முதலே சொன்னோம் பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிளை தமிழ்நாட்டுக்கே நீங்க அப்படிதாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்ப பயங்கரமான ஒரு டெரரா வந்து இந்த வில்லனா தான் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க இப்போ பாத்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு ஒரு பயங்கர இமோஷனல் ரைடு வந்து கொடுத்துருக்காங்க ஹவு ஸ்பெஷல் திஸ் இஸ் டு யூல திஸ் இஸ் அ வெரி ஸ்பெஷல் ஃபில் ஃபார் மீ இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து

இல்ல எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க நம்ம இந்த மாதிரி இல்லையே இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட ஓ காட் நாம வந்து அரவிந்த் சார் மாதிரி இல்லையே எவ்வளவு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க நீங்க சொல்றீங்க ஒரு ஏதோ ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்படிதான் இருக்கேன்னு இருக்கேன் நம்பிடுறாங்க சார் இப்போ அப்படிதான் சார் நீங்க எப்படி பார்த்தாலும் நான் போஸ்டர்லயே அப்படி பார்ப்பேன் அந்த சினிமால அந்த மேஜிக் இருக்கு நிறைய பேர் வந்து சினிமால பண்றத பார்த்துட்டு அவங்க எல்லாம் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்பறாங்க இல்ல சரி சீக்ரெட் சொல்லுங்க அப்படியே வந்து அப்படி இருக்கு உங்கள பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க என்ன பண்ணுவீங்க இல்ல நிறைய விஷயம் தெரியாது எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்க அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க. தேங்க் யூ சார். தேங்க் யூ so much and definitely this is going to be a super duper uh, film for you for everyone of us I know you know it's will be a super duper film for the audience. It's yes. not about definitely uh, thank you. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுக்க போகுது and feel good அனுபவிங்கன்னு சொல்லியிருக்காரு அது வந்து எங்களுக்கு வேணும் சார். அதுதான் வந்து முக்கியமா. sir. And so sweet of you. No. Thank Always you. Thank, thank you sir thank you so much you've been hosting really well thank you thank you sir. Thank you.